ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, பரணி தீபம் எந்த நாளில் ஏற்ற வேண்டும், எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும், இதை பற்றி இந்த பதிவுல தெளிவாக விரிவாக செய்முறை விளக்கத்தோட சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். யம பாதகத்தை நீக்கக்கூடிய பரணி தீபம் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே அற்புதமான ஒரு மாதம். tamil மாதங்கள்ல எட்டாவதாக வரக்கூடிய இந்த மாதம் ரொம்பவும் விசேஷமானது. நமக்கு வழிகாட்டும் மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்கு. கார்த்திகை மாதத்துல அண்ணாமலையாரை நினைத்து நம்ம கார்த்திகை தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவோம். இந்த கார்த்திகை மாதத்துல முக்கியமா இந்த தீப திருநாள் வந்து வருகின்ற டிசம்பர் மூன்றாம் தேதி வருகின்றது. அதனால அனைவரும் தவறாமல் அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவோம். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை தரிசித்து விட்டு, அதாவது அன்று மாலை ஏற்றக்கூடிய தீபத்தை தரிசித்து விட்டு நம்ம நம்முடைய வீடுகளில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவோம். இப்படி நம்ம வழிபாடு பண்ணும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருள் நீங்கி ஒளி பிறக்கும் அப்படின்றது நம்பிக்கை. மலையே சிவம், சிவமே மலை அப்படின்னு நினைத்து திருவண்ணாமலையில மலை மேலே ஏற்றுகின்ற அந்த ஜோதியை தரிசித்து விட்டு நம்ம வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவோம். இதனால நம்ம நினைத்த காரியங்கள் நடைபெறும் அப்படின்றது நம்பிக்கை. மகா கார்த்திகை தீப திருவிழா வருகின்ற புதன்கிழமை வருகின்றது. நம்ம இந்த தீப திருநாள் அன்று வீடுகளில் எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்ற பதிவுகள் ஏற்கனவே நம்ம சேனல்ல இருக்கு. இது வரைக்கும் பார்க்கலன்னா பாருங்க. குறைந்தபட்சம் இந்த தீபத்தை நீங்க இந்தந்த இடங்களில் ஏற்ற வேண்டும், அதை பற்றிய தனி பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். சரி, அதற்கு முன்பாக நமக்கு பரணி தீபம் ஏற்றணும். அதாவது மகா தீப தரிசனத்திற்கு முன்பாக நம்ம பரணி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். அதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முக்கியமா ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய செயலுக்கு ஏத்த மாதிரி நமக்கு நன்மைகளும் தீமைகளும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. அதனால நமக்கு யமபயம் போவதற்கு, நம்ம தெரியாமல் செய்த பாவங்களுக்கு விமோக்ஷனம் கிடைப்பதற்கு, நம்முடைய கஷ்டங்கள் விலகுவதற்கு முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த பரணி தீபத்தை நம்ம ஏற்றி வழிபாடு பண்ணணுங்க. இதை யம தர்ம ராஜாவே சொல்லியிருக்கார் அப்படின்றது தான் ஐதீகம். இந்த பரணி தீபத்தை நம்ம ஏத்தணும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. சரி, இதை கார்த்திகை மாதத்துல இந்த கார்த்திகை தீபத்திற்கு முன்பாக வரக்கூடிய நாள்ல தான், அதாவது பரணி நட்சத்திரம் எப்பொழுது இருக்கோ சிவபெருமானை நினைத்து இந்த பரணி தீபத்தை நம்ம ஏற்றணும். எத்தனை விளக்குகள் ஏற்றணும்னு பாத்தீங்கன்னா ஐந்து தீபங்களை ஏற்றுங்க. இந்த ஐந்து தீபங்களும் பஞ்சபூதங்களுக்கு அடிப்படையான தத்துவத்தை சொல்லுது அப்படின்னே சொல்லலாங்க. சிவபெருமான் பஞ்சபூதங்களின் தலைவராக இருக்கின்றார் அப்படின்றதுனால அவருக்கு பஞ்சாட்சர மந்திரமும் நம்ம சொல்றோம். அதனால சிவபெருமானை நினைத்து பரணி நட்சத்திர நாள் வருகின்ற நேரத்துல நீங்க தீபம் ஏற்றினால் நல்லது. முக்கியமா எல்லோருக்கும் இப்பொழுது இருக்கின்ற சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த தீபத்தை எந்த நாளில் ஏற்றுவது, அதாவது டிசம்பர் மூன்றாம் தேதியா டிசம்பர் இரண்டாம் தேதியா அப்படின்ற சந்தேகம் எல்லோருக்குமே இருக்கு. அதற்காகத்தான் இந்த தெளிவான பதிவை நான் வந்து உங்களுக்கு கொடுத்துடுறேன். இந்த பரணி தீபம் ஏற்றுவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. ஐந்து அகல் விளக்கு வட்ட வடிவமாக ஐந்து அகல் விளக்கும் உள்பக்கம் பார்த்தா மாதிரி நீங்க வைங்க. வெளிப்பக்கம் பார்த்தா மாதிரியும் வைக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இப்படி நீங்க வைத்து அதுல பசுனை ஊற்றி தீபம் ஏற்றுங்க. பசுனை ஊற்றி தீபம் ஏற்றுவது தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அது இல்லைன்றவங்க நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அதற்கு பூக்கள் வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஓம் நமச்சிவாய இந்த நாமத்தை சொல்லுங்க. இந்த தீபம் எப்பொழுது ஏத்தணும் அப்படின்றத பார்த்துடலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா வருகின்ற டிசம்பர் ரெண்டாம் தேதி பரணி நட்சத்திரம் மாலை நேரத்துல ஆரம்பிக்குதுங்க. அதனால நீங்க செவ்வாய்க்கிழமை ஆறு மணிக்கு மேல டிசம்பர் ரெண்டாம் தேதி இந்த தீபத்தை ஏற்றினால் நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா புதன்கிழமை மாலை நேரம் வரைக்கும் ஒரு நாலரை மணி வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்கு. புதன்கிழமை காலையில, அதாவது டிசம்பர் மூன்றாம் தேதி காலையில நாலு மணியிலிருந்து நாலரை மணிக்குள்ளாக நம்முடைய திருவண்ணாமலையில அண்ணாமலையாருக்கு தீபம் பரணி தீபம் ஏற்றப்படுகின்றது இந்த வருடம். அதனால நீங்க பரணி தீபம் ஏற்றுவதாக இருந்தா உங்களுடைய வீட்டுகள்ல டிசம்பர் ரெண்டாம் தேதி மாலை நேரம் ஆறு மணிக்கு ஏற்றுங்க. அதை தவற விட்டுட்டா நீங்க டிசம்பர் மூன்றாம் தேதி காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏற்றணும். ஐந்து தீபம் அனைவரும் ஏற்றணும். இந்த அகல் விளக்குகள் புது அகல் விளக்காக இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஐந்து அகல் விளக்கையும் தரையில வைத்து ஏத்தாதீங்க. உள்புறம் பார்த்தா மாதிரி வைத்து சுத்தமான பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியமா வைத்து வழிபாடு பண்ணுங்க. சிவாய நம அப்படின்ற நாமத்தை சொல்லுங்க. சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். ஓம் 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 நமச்சிவாய இப்படி நீங்க சொல்லுங்க. இதனால நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். நம்ம ஏதாவது அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களுக்கு விமோக்ஷனம் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்தாலே நமக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நம்முடைய பாவங்களுடைய கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய இந்த அற்புதமான பரணி தீபத்தை அனைவருமே உங்களுடைய வீட்டில் சிவபெருமானை முழு மனதோட நினைத்து ஏற்றி சிவபெருமானுடைய அருளையும் யம தர்மராஜாவின் அருளையும் பரிபூரணமாக பெற வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். அனைவரும் இந்த பரணி தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இதன் மூலமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தவறாமல் நீங்கும். சரி, இந்த பரணி தீபத்தை நான் வந்து கோவில்களில் ஏற்றலாமானா நீங்க கோவில்களில் ஏற்றலாம். நீங்க செவ்வாய்க்கிழமை மாலை நேரம் கோவிலுக்கு சென்று அங்கேயும் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அதற்கப்புறமா வீடுகள்லையும் வந்து இந்த தீபத்தை ஏற்றுனீங்கன்னா ரொம்பவும் நல்லது. சரி, இந்த பரணி நட்சத்திரம் எப்பொழுது ஆரம்பிக்குது அப்படின்றத சரியான நேரத்தை நான் சொல்லிடுறேன். ஆறு மணிக்கு மேலே ஏத்துங்க அப்படின்னு சொன்னேன். ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
ஆறு மணி இருபத்தி நாலு நிமிடத்திற்கு பரணி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆறு மணிக்கு மேலேனா ஒரு ஆறரைலேருந்து ஏற்ற ஆரம்பிக்கலாம். மறுநாள் நாலு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரைக்கும் இருக்குது. அதாவது டிசம்பர் மூன்றாம் தேதி அந்த நேரத்துக்குள்ளேயும் ஏற்றலாம், எந்த தவறும் கிடையாது. மாலை நேரத்தில் டிசம்பர் மூன்றாம் தேதி கார்த்திகை தீப திருநாள், அதாவது மாலை நேரத்தில் அண்ணாமலையாரனுடைய ஜோதி தரிசனத்தை தரிசித்து விட்டு நம்ம கார்த்திகை மகாதீபம் ஏற்றுவோம். பரணி தீபம் ஏற்றுவதாக இருந்தால் டிசம்பர் ரெண்டாம் தேதி மாலை ஆறு மணி இருபத்தி நாலு நிமிடத்திற்கு அப்புறமா ஏற்ற ஆரம்பிங்க. ஐந்து தீபம் நான் சொன்ன மாதிரி வட்ட வடிவில் அடுக்கி தீபத்தை ஏற்றுங்க. அண்ணாமலையானுக்கு அரோகரா சொல்லி வழிபாடு பண்ணுங்க. அனைவருடைய வாழ்க்கையிலுமே எது நடக்காமல் இருக்கோ, சுபகாரிய தடைகள் இருந்தால் நீங்கும், மங்களங்கள் பெருகும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எப்பொழுதும் நிலவி இருக்கும். அண்ணாமலையானுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாய். அனைவரும் கமெண்ட்ல ஓம் அப்படின்னு டைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangal சேனலில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.